ஒவ்வொரு அரிசியிலையும் நம்ம பேர் எழுதி பண்ணுற மாதிரி நம்ம நடிக்கிற ஒவ்வொரு கேரக்டர்லேயும் ஒவ்வொரு நம்ம பண்ணுற ஒரு ஆர்ட் பீஸ்லேயும் நம்ம பேர் இருந்தால் மட்டும்தான் அது நம்மளுக்கு கிடைக்கும் அது வந்து ஒரு ஒரு ஹண்ட்ரட் ஒரு ஒரு உண்மை ஒரு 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 சின்ன ஒரு மூணு இன்சிடெண்ட்டில் எப்படி எனக்கு இது வந்ததுன்னு சொல்கிறேன் மூணுமே வந்து ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த சூழ்நிலைங்களாம் அரிசி அதுக்கு போட்ட ஒரு விதை மாதிரி நான் ஒரு படம் இனிதின் ப நடித்து முடிச்சுட்டு ஒரு படம் ஹீரோவாக கமிட்டாயி மொதல் நாள் பூஜை அந்த பூஜைக்கு வந்து மிஷ்கின் சார் தான் கெஸ்ட்டாக வர்றாரு ஷூட்டிங் ஆரம்பிக்கிற மொதல் நாள் எனக்கு ஒரு புக்கையெல்லாம் கொடுத்துட்டு பக்கத்தில் உட்காந்து உட்காந்துட்ருக்காரு நான் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரில ஏதாவது இம்ப்ரெசிவாக பேசணும் அப்படின்றலாம் நான் சைலண்ட்டாக உட்காந்துருக்கேன் சாரும் சைலண்ட்டாக உட்காந்துட்டுருக்காரு சார் சொன்னார் நீ இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா அதுக்கு நீ மட்டும் காரணம் கிடையாது பல தலைமுறையாக அவங்க பண்ண ஒரு புண்ணியமும் அதனுடைய ஒரு ஒரு செயின் எஃபெக்ட்டும் தான் இங்கே வந்திருக்கேன் ஸோ ஒன்றால் நினச்ச கர்வமாக இருக்காது ஜெய் வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் அது வந்து கிடையாது அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு அந்த படத்துலேருந்து ரெண்டு நாள் என்ன தூக்கிட்டாங்க வேற ஒரு இருக்கிற ஒரு ஹீரோ வச்சு பண்ணுறாங்க அதுக்கப்புறம் வாழ்க்கை அப்படியே கடந்து போகுது அப்புறம் எப்படியாவது சார் படத்தில் நடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க கிரிக்கெட்லாம் விளையாடுவாங்க முகமூடி படம் பண்ணிகிட்ருக்கும் இருக்கும்போது நான் கிரிக்கெட் விளையாட்ற போய் கூட விளையாடிருக்கேன் திருப்பி எல்லாருக்குமே விளையாட எல்லாருமே வந்து அவர் ஆஃபீஸ் கூப்பிட்டு அவங்களுக்கு என் எல்லாம் சாப்பிட்டு தான் போவோம் அப்போது முத ஒரு ரெண்டு தோட தான் போயிருந்தேன் அப்போ சார் வந்து அங்கே அஸ்டன்டே அவர் வந்து தம்பின்றதெல்லாம் எனக்கு தெரியாது அங்கே ஒரு அஸ்டன்டேட்டராக மட்டுமே தான் இருந்தார் அவர் என் பக்கத்தில் உட்காந்து நாங்கள் ரொம்ப நேரம் பேசினோம் அப்படிங்களா என்ன என்ன தியேட்டர்லாம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு நிறையா கேள்வி கேட்டார் அந்த மாதிரி ஆரம்பித்த ஒரு விஷயம் தான் இன்றைக்கி இந்த படம் வரைக்கும் வந்திருக்கு தேங்க்யூ சார் நான் ஆக்சுவலி ஊருட்டு போய் ஹைதராபாதில் தெலுங்கில் ஓகே இது இன்னொரு லைஃப் என்ன இது அப்படின்னு பார்த்துட்ருக்குறப்போ இந்த கே இந்த கேரக்டர் நீ கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு கூப்பிட்டு திருப்பி இங்கே நிற்க வச்சு மறுபடியும் படம் பண்ண வச்சதுக்கு தேங்க்யூ ஸோ மச் ஐ ஆம் ஜஸ்ட் ஸோ ப்ரிவிலேஜ் அண்ட் ஹாப்பி டு ஹியர் டெவில்ன்ற படம் கண்டிப்பாக ஒரு ஒரு முக்கியமான படமாக இருக்கும் நான் நம்புகிறேன் இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற ஒரு சூழ்நில வந்து ஒரு ஒரு கப்பலினுடைய ரிலேஷன்ஷிப் வேறு வேறு எல்லாருமே வந்து எல்லாமே வந்துருச்சு எல்லா விதமான மெட்டீரியல் கம்ஃபர்ட்டும் வந்துருச்சு இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி என்ன அப்படின்றதோட ஒரு ஒரு மாடர்ன் டேக் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார் அண்ட் ஸ்ரீகாந்த் சார் என்ன சொல்கிறது எல்லாத்துக்குமே என்ன எனக்கு எப்போ டவுனாக இருந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணுறது தான் படத்துக்கு சம்மந்தம் இருக்கும் இல்லையோ ஒரு பழகானதுலேருந்து அவருக்கு எனி திங் யாருயாவது பேசணும் ஒரு அரை மணி நேரம் அவர்கிட்டருந்து எப்படியாவது டைம் எடுத்து பேசக்கூடிய ஒரு ஆள் தேங்க்யூ ஃபார் ஆல்வேஸ் பீயிங் தேர் சார் அண்ட் ஞானசேகர் சார் ஹரி சார் இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணது தேங்க்யூ ஸோ மச் அண்ட் கார்த்திக் இஃப் கிவன் சம் கிரேட் விஷயல்ஸ் தேங்க் யூ ஸோ மச் சாமி சார் ரொம்ப சிம்பிளாக அப்படி மீட் பண்ணோன்னு சொன்னேன் ஆனால் அந்த மாதிரி இத்தனை வருஷத்தில் நான் இது கிட்டத்தட்ட ஒரு இருபது படத்துக்கிட்ட நான் நடிச்சிருக்கேன் யாரும் என்னை இப்படி தாங்கினது கிடையாது தேங்க்யூ ஸோ மச் ஒரு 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 படத்தில் வந்து ஒரு ஒரு பைக்கர் ஒரு தாய் பாசத்துக்காக எங்கிற ஒரு கேரக்டராக நடிச்சிருப்பேன் அந்த பாசத்தை வந்து அவர் எனக்கு கொடுத்தாரு படம் ஃபுல்லாக ரொம்ப தாங்கி தாங்கி பார்த்துக்கிட்டார் ஒரு ஆர்டிஸ்ட் வந்து அப்படி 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 பார்த்து ஹவ் நவர் ஃபீல்ட் தட் வே தேங்க்ஸ் ஃபார் மேக் மீ ஃபீல் தட் வே அதுதான் என்னுடைய எனக்கு இந்த படத்தில் கிடைச்ச பெரிய டேக்அவியே அதுதான் ஏன்னா ஒரு ஒவ்வொரு படம் ஒரு கேரக்டர் முடிச்சு வரும்போது வி ஷுட் பிகம் பெட்டர் பர்சன்ஸ் கண்டிப்பாக அதில் எல்லாத்துலேயும் ஒரு மாற்றம் வரும் ஆனால் அது ஒரு பெட்டரான மாற்றமாக இருக்கணும் அண்ட் பூர்ணா நாங்கள் ஒரு சீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு நாள் உள்ளே போய் படுத்துட்டாங்க ரொம்ப தலைவலிக்குது வாந்தியெல்லாம் எடுத்துகிட்டு போய் உள்ளே போய் படுத்துட்டாங்க நைட் சீன் ஒரு மூணு நாள் நான் காலைல பெங்களூர் நைட்டு வந்து சென்னை அப்படின்னு மூணு நாளாக ஃப்ளைட் பிடிச்சி ஷூட் இருக்கேன் கன்னட படமும் பண்ணிட்டு இருக்கேன் என்னடா எந்த நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கோம் அந்த போய் படுத்துருச்சு அப்படின்னு ரொம்ப கோவம் வந்துச்சு இப்போ அப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க கேரியங்காக இருந்தாங்கன்னு இந்த அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்த சாங் வந்து நான் கிட்டத்தட்ட நான் உயிரை கையில் பிடிச்சிட்டு வண்டி ஓட்டியிருந்தேன் நான் பின்னாடி உட்கார வச்சுருந்தாங்க என்ன பொறுப்பு ஜாஸ்தியாயிருச்சுன்ற மாதிரி நல்லபடி அந்த சாங் எடுத்து முடிச்சோம் மலையில் எடுத்தோம் அண்டு வெதார்த்தனை இதே பக்கத்து ஸ்டூடியோவில் இனி இது நடக்கும்போது நான் அங்கே அஸ்டன் டேக்டர் அண்ட் அஸ்டின் கேமராவான ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் நான் கலரிங்காக உட்காந்துருப்பேன் வெளியின்னு ஒரு ஹீரோ உட்காந்துருப்பார் மைனாக்கு காலன்னு சாயங்காலம் வெளியே உட்காந்துருப்பார் எங்கள் டேக்டர் சொல்வார் பாத்தியா அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த அந்த மாதிரி சினிமா வெறி இருந்தால் தான் இருக்க முடியும் சஸ்டெயின் ஆக முடியும் அந்த வெறிலாம் ஒன்றில் ஒன்றிட்டே இருக்கா அப்படின்னு எங்கள் டேக்டரை கேட்டே இருப்பார் அங்கிலிருந்து இன்றைக்கி வரைக்கும் அதே ஸ்பிரிட்டோடு இருக்கார் இந்த மாதிரி ஒரு டீமில் நான் அசோசியேட்டாக இருக்கேன் ஐம் வெரி கிரேட்ஃபுல் அண்ட் ஹாப்பி ஃபிஃப்த் செகண்ட் படம் வருது கண்டிப்பாக போய் பாருங்கள்